ஹாய் குட்டீஸ், ஆச்சு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். சைனாவில் ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. யாங், சுவாங், யுவாங் அப்படின்னு மூணு பேர். மூணு பேருமே நிறைய கற்றுக்கணுன்னு ஆசை உள்ளவங்க. நிறைய அறிவார்ந்த தேடல்கள் நிறைய அவங்களுக்கு இருக்குது. நிறைய தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை உள்ளவங்க இந்த மூணு பேருமே. அப்போ ஒரு நாள் யாங் சொல்கிறாரு, பக்கத்து நாட்டில் ரொம்ப தூரம் அங்கே ஒரு ஜென்குரு இருக்காராம். அவர்கிட்ட போய் நம்ம மூணு பேருமே சீடராக சேர்ந்துட்டோம்னா நிறைய நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, அவர்கிட்ட கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் ஒரு விஷயம், அவர்கிட்ட போனால் உடனே போய் சீடராக சேர்த்துக்க மாட்டார். அவர் சில டெஸ்டெல்லாம் வைப்பார். அந்த டெஸ்ட்டில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் அவர்கிட்ட போய் நம்ம சேர முடியும், சீடராக எடுத்துக்குவார் அப்படின்றாங்க. உடனே இவாங்க சுவாங்கும், அதனால என்ன பரவாயில்ல, நம்ம மூணு பேரும் நாளைக்கே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் போகிறாங்க. ட்ராவல் பண்ணுறாங்க, நாள் கணக்காக ட்ராவல் பண்ணுறாங்க. நாள் கணக்காக ட்ராவல் பண்ணி அந்த ஊருக்கு போயிட்டாங்க. போனால் அந்த ஆசிரமத்தில் குரு இருக்கார். உடனே குருக்கு வணக்கம் சொல்லிட்டு, நாங்கள் மூணு பேரும் சீடராக உங்ககிட்ட சேர்றதுக்காக வந்துக்கிறோம், உங்கள்கிட்ட கற்றுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட நிறைய நாங்கள் விஷயம் கற்றுக்கணும், அதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு. உடனே ஜென்குரு என்ன பண்ணுறாரு, ஒன்றுமே சொல்லல, கீழே குஞ்சி காஞ்சி போன ஒரு குச்சை எடுத்துகிட்டு போகிறார். ஆசிரமத்துக்கு பின்னாடி போகிறார். இவங்க மூணு பேர் வரிசையாக போகிறாங்க. ஆசிரமத்துக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள், வாசமான பூக்கள் நிறைய பூத்துருக்கு. இவர் என்ன பண்ணுறாரு, கையில் இருக்க குச்சை வச்சு சடா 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 சடன்னு அடிக்கிறார். பூவெல்லாம் கீழே கொட்டுது. அவ்வளோ பூ டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சிடறாரு. அடித்து குச்சை கீழே போட்டு மறுபடியும் ஆசிரமத்துக்கு வர்றாரு. இவங்க மூணு பேர் பின்னாடியே வராங்க, வரிசையாக நிற்கிறாங்க. என்ன குரு கேட்குறாரு, நான் இப்போ போய் இந்த வேலையை செஞ்சேன்ல, பூவெல்லாம் அடித்தேன்ல, அதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், இங்கே என்னென்ன நினைக்கிறீங்களோ தனித்தனியாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். உடனே யாங் சொல்கிறாரு, தன்னை உயர்வாக நினைக்கிறது எல்லாமே கடைசியில் அழிஞ்சு தான் போகும். தான் தான் பெஸ்ட், நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறார். உடனே அடுத்து யுவாங்க என்ன சொல்கிறாருன்னா, என்ன தோற்றத்தில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குன்னா, தோற்றத்தில் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கிறதெல்லாம் உயர்ந்தது கிடையாது. பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கும், அதெல்லாம் ரொம்ப உயர்ந்தவை அப்படின்ற அர்த்தம் கிடையாது அப்படின்றார். மூணாவது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு காஞ்ச குச்சி போய் டப்பு டப்புன்னு அடித்து ஒரு அழகானதெல்லாம் ஊற்று விட்டுருச்சுல்ல, ஒரு காஞ்ச குச்சி ஒரு உயர்வானதை அழகானதை அடித்து தள்ளி விட்டுருச்சுல, அதே மாதிரி தான் அறிவில்லாதவங்க அறிவானவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுப்பாங்க.
அறிவு இல்லாதவங்க அறிவானவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே குருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. மூணு பேரையும் நீங்கள் இன்னையிலேருந்து என்கிட்ட சீடராக நீங்கள் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு அவங்க மூணு பேரையும் சீடராக ஏற்றுக்கிறார். அந்த மூணு பதிலும் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு, நம்மளே ரொம்ப உயர்வாகி நம்ம தான் ரொம்ப அறிவாளி, நம்ம தான் பிரெயினி, நம்மளை மாதிரி உலகத்தில் யாருமே கிடையாதுன்ற நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, க அவங்க அழிவுக்கு தான் போவாங்க. அப்படி நினச்சிட்டே தான் இருப்பாங்களே ஒழிய அவங்களால எந்த ஒரு செயல் செயல் செய்ய முடியாது, எதுவுமே முன்னேற்றமாக அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, அவங்க அழிஞ்சிருவாங்க அப்படியே. அதே மாதிரி ஒருத்தவங்க தோற்றத்தில் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கிறவங்க, ரொம்ப ஒரு பார்த்தா ஓ இவங்க இப்படி இருக்காங்களா அப்படின்னு நினைப்போம். ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படி இருக்க மாட்டாங்க, வேறு மாதிரி இருப்பாங்க. உருவத்தை பார்த்து நம்ம எடை போடக்கூடாது, கரெக்டாக? அடுத்தது மூணாவது என்னென்னா, ஒரு அறிவானவங்களுக்கு ஒரு அறிவு இல்லாதவங்களால கஷ்டம் வரும். ஒரு அறிவு இல்லாதவங்களுக்கு எந்த காரியத்தையும் உருப்படியாக செய்ய தெரியாது, உருப்படியாக பண்ணவும் மாட்டாங்க. இன்னொன்று அவங்களாலையும் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, சுற்றி இருக்கவங்களும் சந்தோஷமாக இருக்க முடியாது. அறிவு இருந்தால் தான் எல்லாமே கிடைக்கும், நம்மளும் சந்தோஷமாக இருப்போம், நம்மளை சுற்றி இருக்கவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அறிவு ரொம்ப முக்கியம். என்ன செயல் செஞ்சாலும் எது செஞ்சாலும் பிரெயினோட செய்யணும், சரியா? அதான் அந்த கருத்து, மூணு கருத்து சொல்கிறார். அது குருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பிடிச்சி போயிட்டு அவங்க மூணு பேரையுமே சீடராக ஏற்றுக்கிட்டார். ஏன்னா அவங்க அப்படியே அவ்வளோ அழகாக எப்படி லைஃப்பில் என்னன்றதை அழகாக சொன்னாங்கல்ல, அதில் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஓகேவா? ஆச்சு, நாளைக்கு வேறொரு குட்டி கதையோட வரேன்.